அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் குறிப்பு அறிவுறுத்தல். kural எண் 1271. கரப்பினும் கையுகந்து ஒல்லானின் உன் கண் உரைக்கல் உறுவது ஒன்று உண்டு. மறைத்தாலும் கையாலாகாத நிலையில் மையிட்ட தலைவி கண்கள் சொல்லி தலைவன் பெறும் செய்தி ஒன்று உண்டு. Even if the lady hides out of inability, the eyes with kajal of her will send a message which is perceived by her lover. என் துடிப்பா, மைகொண்ட விழிகள் தரும் ஒரு ரகசிய செய்தி, மறைத்தாலும் கைமீறி வரும் அது நீதி, புரிந்து ஏற்கும் தலைவன் மதி. மைகொண்ட விழிகள் தரும் ஒரு ரகசிய செய்தி, மறைத்தாலும் கைமீறி வரும் அது நீதி, புரிந்து ஏற்கும் தலைவன் மதி. இதற்கு கவிப்பேரரசு அவர்கள் கூறியுள்ள உரை: மறைக்கிறாய், ஆனால் உன் கண்கள் உன்னை கைவிட்டு விட்டன. பொய் சொல்ல தெரியாத கண்கள் உள்ளதை உணர்த்துகின்றன. இனியேனும் உன் சொற்களால் உண்மை சொல் என்று அவர் சொல்லுகிறார். பேசும் பொழுது எப்பவுமே கண்களை பார்த்து பேச வேண்டும் என்பது ஒரு நியதி. ஏன் அப்படி பேசணும்னா, அப்பதான் நம்ம உண்மையை பேசுவோம். இரண்டாவது, யார் கேட்கிறார்களோ அவர்களுடைய கண்களும் நம்மளுடைய கண்களும் சந்திக்க வேண்டும். நம்முடைய வாயும் அவருடைய செவிகளும் இணைந்திருக்க வேண்டும். என்றால் ஒண்ணுக்கு ஒண்ணு ஒட்டிக்கிட்டு இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. நாம் பேசும் சொற்கள் அவருடைய காதுல போய் விழ வேண்டும். அப்படி இருந்தால்தான் பேசுவதும் முழுமையாக பேசப்படும், கவனிப்பதும் முழுமையாக கவனிக்கப்படும். அதனால கண்கள் பொய் சொல்லாது அப்படிங்கிறது ஒரு நியதி. இவோ தலைவி ஒரு கையாலாகாத நிலையில் இருக்கிறார், கையறு நிலையில் இருக்கிறார். ஏன்? தலைவன் வெளிநாடு போய் திரும்பி வந்திருக்கிறான். வீட்டுக்கு வந்தோடனே அவளுக்கு மட்டுமா ஏக்கம் இருக்கும்? பெற்ற அன்னைக்கு பெற்ற வயிறு அந்த ஏக்கத்தை கொள்ளாதா? தகப்பனுக்கு ஏக்கம் இருக்காதா? உடன் பிறந்தானுக்கு உடன் பிறந்தாளுக்கு ஏக்கம் இருக்காதா? குழந்தை செல்வங்கள் இருந்தால் அவர்களுக்கு ஏக்கம் இருக்காதா? வீட்டு நாய்க்குட்டிக்கு ஏக்கம் இருக்காதா? எல்லாருக்கும் அந்த பிரிந்த தலைவன் திரும்பி வரும்பொழுது அவ்வளவு ஒரு ஏக்கம் இருக்கும் அவனை காண்பதற்கு. கண்டவுடன் எல்லாரும் நீ மனைவி கூட போய் தனியா பேசலாம் விடமாட்டான். கூட்டமா முச்சிக்கிட்டு அவனை நீ என்ன வாங்கிட்டு வந்திருக்க அப்படின்னு குழந்தை கேட்கும். இந்த சாக்லேட் நம்ம எடுத்து கொடுக்கணும், அப்பாவுக்கு ஒரு ஸ்வெட்டர் எடுத்து கொடுக்கணும், அம்மாவுக்கு ஒரு புடவை எடுத்து கொடுக்கணும், மனைவி முகத்தை பார்த்துக்கிட்டே அம்மாவுக்கு அந்த புடவை எடுத்து கொடுக்கணும், உடன் பிறந்தாளுக்கு ஏதாவது சென்ட்டுக்கிட்டு கொடுக்கணும், இப்படி ஏதாவது கொடுக்கணும். இதெல்லாம் கொடுத்து பேசி முடிச்சுட்டு நாய்க்குட்டி எடுத்து மடியில வச்சு கொஞ்சிட்டு அதுக்கு ஒரு முத்தம் கொடுத்துட்டு, அது இவனுக்கு ஒரு முத்தம் கொடுத்துட்டு, அதுக்கப்புறம் தான் மனைவி முகத்தை அவன் பார்க்க முடியும். இது கூட்டு குடும்பத்தில் இருக்கும்போது. அப்ப மனைவிக்கு இது கையேறு நிலை. வந்த உடனே அவனை போய் ஓடி பிடிச்சி கட்டி பிடிச்சி ரெண்டு கணத்துலையும் மாறி மாறி முத்தம் கொடுக்கணும்னு நினைக்கிறா மனைவி, தலைவி. ஆனா முடியல, ஏன்னா சூழ்நிலை அப்படி, அனைவரும் கூட இருக்கிறாங்க. அப்ப என்ன பண்ணுவா? கண்ணாலதான் செய்தி சொல்லுவா.
அந்த கண்ணால எப்படி செய்தி சொல்லுவான்னா, அந்த கண்கள் எப்படி இருக்குதுன்னா, மை கொண்ட கண்கள், மையிட்ட விழியாலே என்று ஒரு பாடல் வரும். ஏன்னா அந்த மை வச்சாதான் அந்த கண்களுக்கு ஒரு தனி அழகுங்க, அஞ்சனம் தீட்டி. ஏன்னா தலைவன் வர்றாங்கிறதுக்காக ஒப்பனையோடு இருக்கிறா. தலைவன் வர்ற அன்னைக்கு, போற அன்னைக்கு வேணா தலை விரிச்சு போட்டுட்டு இருக்கலாம், குளிக்காம இருக்கலாம், பவுடர் பூசாம இருக்கலாம். ஆனா வர்ற அன்னைக்கு அதெல்லாம் பண்ணாம இருக்கலாமா? பண்ணக்கூடாது. அதனால மையிட்டு அஞ்சனம் தீட்டி மேக்கப் போட்டுக்கிட்டு ரெடியா இருக்கிறா தலைவனை வரவேற்கிறதுக்கு. அப்ப பார்க்கும்போது அவருடைய கண்கள் வந்து ஒரு செய்தி சொல்லுது அவங்ககிட்ட, இப்படி பாக்குது. அதை அவனும் கவனிக்கிறான். கவனிச்சுட்டு இவனுடைய செய்தியை, இவருடைய கண்கள், தலைவியினுடைய கண்கள் சொன்ன செய்தியை அந்த தலைவன் புரிந்து கொள்கிறான். இவங்களெல்லாம் ஒரு 10 நிமிஷம் பேசிட்டு, இருங்க நான் அவசரமா ரூமுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அவங்க படுக்கை அறைக்கு அவன் போறான். இதைத்தான் இந்த குறிப்பு அறிவுறுத்தல், குறிப்பு அறிதல் என்ற அதிகாரம் 2 முறை சொல்லியிருக்காங்க. அது கண்களும் மற்ற உடல் மொழிகளும் சொல்லக்கூடிய குறிப்புகளை எதிராளி புரிந்து கொள்வது. இது ஒருவர் தரும் குறிப்பை இன்னொருவர் பெற்று அதை ஏற்றுக்கொள்வது, அதுதான் குறிப்பு அறிவுறுத்தல் என்பது. இதற்கு ஒரு பாடல். உனக்கென மணிவாசல் போலே மனதை திறந்தேன், மனதிற்குள் ஒரு ஊஞ்சலாடி உலகை மறந்தேன், வளையோசைகள் உன் வரவைக் கண்டு இசை கூட்டிடும் என் தலைவன் என்று, நெடுங்காலங்கள் நம் உறவைக் கண்டு நம்மை வாழ்த்திட நல் இதயம் கொண்டு, இன்ப ஊர்வலம் இதுவோ, கண்ணாலே காதல் கவிதை சொன்னாலே எனக்காக, கண்ணாளன் ஆசை மனதை தந்தானே அதற்காக, கல்லூரி வந்து போகும் வானவில் நீதான், அங்கே நீ இங்கே என் பார்வை அங்கே என்று ஆத்மா என்ற படத்தில் இளையராஜா இசையில் வாலி எழுதிய ஜேசுதாஸ் ஜானகி பாடிய அற்புதமான பாடல். இந்த பாடல் இந்த குரலை தாங்க சொல்லுது. கரப்பினும் கையுகன் தொல்லா நின் உன் கண் உரைக்கல் உருவது ஒன்று உண்டு. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி திரளை வடிகம், சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, கணதிபாளையம், நாளோடு நன்றி. Dr செல்வரங்கம் kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.